ஹலோ வியூவர்ஸ், இது நம்ம சேனல் Home Talk. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சம்மர் கிளைமேட்டுக்கு செம்மையான பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, திருச்சி பக்கத்தில் நொச்சியம் பக்கத்தில் சோலை ரெசார்ட்னு சொல்லிட்டு நாங்கள் எப்பயுமே அங்கே வந்து ஸ்விம்மிங்காக மட்டும்தான் போவோம். அங்கே 1 ஹவருக்கு 150 ருபீஸ் பெர் ஹெட். குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் 150 ரூபா வாங்குவாங்க. ஒரு மணி நேரம் நம்ம விளையாடலாம். ஸோ அங்கே போகும்போது என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்கும். ஸோ பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்க் இருக்குது. அதுக்கு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க 1 ஹவருக்கு. ஸோ அந்த பார்க்குக்குள்ளே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. அங்கே ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேயே வந்து கொஞ்சம் நாலஞ்சு விதவிதமான பறவைகள் இருக்கும். பஞ்சவர்ண கிளிகள், அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஆஸ்திரேலியன் பேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ 1 ஹவர்ன்றது ரொம்ப ஈஸியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேர்ட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு குழந்தைங்க விளையாடுறதுக்கு டாய்ஸும் அங்கே நிறையா இருக்குது. ஸோ அந்த பார்க் என்ஜாய் பண்ணலாம். 50 ருபீஸ்க்கு இது ஒர்த்து தான். பட் எல்லாமே நம்மளே மேனுவலாக வந்து விளையாடுற மாதிரி தான் இருக்கும். நிறைய கோழி இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பால்ஸ் விளையாடுற இடத்துல வந்து கோழி உட்காந்துட்டு இருந்துச்சு. அது பார்க்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருந்தது. என்னடா குழந்தைங்க விளையாடுற இடத்துல வந்து கோழி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அந்த ராட்டினம் மாதிரி ஒன்று இருக்கும். இந்த கோழி எம்டியாக தான் இருந்தது. நான் சொன்னேன்ல கோழி உட்காந்துருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், கோழி எவ்வளோ அழகாக குழந்தைங்க உட்காந்துருக்க மாதிரி உட்காந்துருக்கு. க்யூட்டாக இருக்கும். நிறைய கோழிங்க ஓப்பன் ஸ்பேஸ்லேயே விளையாண்டுட்ருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கேம்ஸ் பார்த்தோம்னா இந்த ரங்கராட்டினம் நம்மளே சுற்றுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய சர்க்கிள் இருக்குது, ஸ்லைடர்ஸ் இருக்குது. ஸோ குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம போக போகிற பிளேஸ் தான் வந்து ஸ்விம்மிங் பூல் இருக்க ஏரியா. ஆக்சுவலாக இது ஒரு ரெசார்ட் தான். பட் பர் டேக்கு 6000 வாங்குறாங்க. நம்ம ஃபுல் டே இங்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. நாங்கள் வந்து பார்க் அண்டு ஸ்விம்மிங் பூல் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா பார்க்குக்கு 1 ஹவர் 50 ருபீஸ், ஸ்விம்மிங் பூலுக்கு 150 ருபீஸ். ஸோ இந்த சம்மருக்கு நீங்கள் குழந்தைங்களோட பெஸ்ட் பிளேஸ் டு என்ஜாய் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்விம்மிங் பூல் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க பார்க்கை விட. ஸோ நிறைய இங்கே வந்து கிட்ஸுக்கு 2 அடி தான் இருக்கும். ஸோ குழந்தைங்கள அங்கே விட்டுடலாம், நம்ம பெரியவங்க இந்த சைடில் குளிக்கலாம். ஸோ இஷாமை நாங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போவோம், இந்த ஸ்விம்மிங் பூலில் வந்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்க்கவே ஒரு பெரிய ஃபாரின் கண்ட்ரியில் இருக்க மாதிரி இருக்கும். அந்த பிளேஸ்க்கு நம்ம போய் என்ஜாய் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நமக்கு வந்து ஆஸ் யூஷுவல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு இடமுமே நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் ரொம்ப இதாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பழகிடும். ஸோ அந்த மாதிரி இஷாமுக்கு ஃபஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணால். இப்போலாம் நம்ம ரொம்ப அவனே சோலோவாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஃபஸ்ட்டு நாங்கள் செல்ஃப் ஹெல்ப்போட அவனை விளையாட வச்சுட்டு இருந்தோம். இப்போ தனியாகவே அவன் விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரொம்ப பயப்படுற மாதிரி ஆளெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு 2 ஃபீட் தான் இருக்கும். அதுக்கப்புறம் 3 ஃபீட், 4 ஃபீட், 5 ஃபீட், 6 ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஸோ நிறைய கிட்ஸ் வந்து விளையாடுவாங்க. ஸோ இந்த டைம் நாங்கள் போயிருக்கும்போது நிறைய பசங்க வந்திருந்தாங்க. திருச்சியிலேருந்து நிறைய பசங்க வந்தாங்க. அதில் செம்மையாக ஒருத்தன் பேசியிருந்தார். அவர் இந்த வீடியோவில் காட்ட முடியலை. பட் இங்கே வந்து விளையாடுவார். நான் யாருன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பையன் செம்மையாக பேசினான். அவன் வந்து திருச்சியிலேருந்து வந்திருந்தான். அவன் தான் நிறைய யூடியூப் பார்த்து தான் இந்த சோலை ரெசார்ட் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதோ இங்கே இருக்கானே அந்த பையன் தான். அதுக்கப்புறம் வந்து ரூம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, தென்னை மரத்து பக்கத்தில் வில்லா மாதிரியே இருக்கும். வெளியில் சோஃபா இருக்கும். ஸோ ரூம்ஸோட வியூஸும் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஸ்டே பண்ணணுன்னாலும் ஓகே, இல்லை நாங்கள் வந்து ஜஸ்ட் 1 or 2 hour enjoy பண்ணணுன்னாலும் சோலை ரெசார்ட் போய் விசிட் பண்ணி.